வந்துட்டேன்டா. கேளு பிள்ளையே, நீ என்ன மனமுருகி கூப்பிட்டதுக்கு தான் நான் இவ்வளவு சீக்கிரம் வந்திருக்கேன். நீ எத்தனை நாளா மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு நடக்கிற கஷ்டமெல்லாம் அது எனக்கு தெரியாம இருக்க முடியுமா? உன் கண்ணுல விழுந்த அந்த ஒரு துளி கண்ணீர் கூட என் பாதத்துல விழுந்து சுட்டுட்டு வந்துச்சு. அந்த சுட்ட கண்ணீர் தான் இன்றி உனக்கு நான் பேச வர்ற காரணம். இன்றி உனக்கு நான் சொல்ல வர்ற வார்த்தை நேரா உன் விதியையே எழுத போகும் வார்த்தை. பிள்ளையே, நீ எவ்வளவு நேரம் போராடுற, நீ எவ்வளவு நேரம் உனக்குள்ள தாங்கிக்கிட்டு இருக்கிற, யாரும் தெரியாம யாரும் புரியாம நீ உன்னோட வலியை உனக்குள்ளே வைத்துக் கொண்டு நடந்திருக்கே. நீ ராத்திரி தூங்கும் போது, படுக்கையில திரும்பும் போது கூட உன் மனசுக்குள்ள என்னென்ன கலக்கம் ஓடுது எனக்கு தெரியும். ஏதாவது நன்றாக நடக்கணும், என் வாழ்க்கை சுத்தி திரியாம சீராகணும், ஒரு வாய்ப்பு கிடைக்குமா, கடன் குறையுமா, இந்த எல்லா கேள்விகளும் தினமும் என் காலடிக்கு விழுந்து கொண்டேதான் இருந்துட்டு வந்தது. நான் இருந்தேன், அதையெல்லாம் பார்த்தேன். உன் அமைதியான அழுகைக்கெல்லாம் நான் அமைதியா இருக்க முடியல. அதனாலதான் இன்றைக்கு உன் முன் நிற்கிறேன். பிள்ளையே, நீ நினைச்சுக்கோ, இன்று முதல் உன் வாழ்க்கை பழைய மாதிரி இருக்கப் போவதில்லை. நீ சந்திச்ச அவமானம், நீ சந்திச்ச தோல்வி, யாரோ உன்னை பற்றி சொல்லுற எதிர்மறை வார்த்தைகள், அதெல்லாம் இன்று முதல் உன்னால தாங்க வேண்டாம். அந்த சுமையை நான் எடுத்துக்கிட்டேன். நீ எத்தனை தடவை உள்ளுக்குள்ளே உன்னையே கேட்டு இருக்கே, என்னால முடியாதா, நான் மட்டும் ஏன் இப்படிதான்? இல்ல பிள்ளையே, நீ செய்ய முடியாதது ஏதுமில்லை. உன்னோட நல்ல மனசு, உன்னோட உண்மை, உன்னோட நம்பிக்கை அனைத்தும் சேர்ந்து இன்றைய ஒரு பெரிய மாற்றத்துக்கு தருணம் பண்ணியாச்சு. நான் உன்னை விட்டு விலகல. நான் ஒவ்வொரு அடியிலும் உன்னை கவனிச்சேன். நீ விழுந்த இடத்திலிருந்து எழுந்தாலும் ஒரு தடவை கூட என் பெயரை மனசுல நினைத்ததாலே உன் அருகில் நான் இருந்தேன். இப்போது கேள் பிள்ளையே, இன்று உன் வாழ்க்கை ஓடும் திசை மாறப்போகுது. நீ எடுக்கும் ஒரு முடிவு வெற்றியாக மாறப்போகுது. நேத்து முடியாதது போல தோன்றின விஷயம் இன்று உன்னிடம் சரியாக வரப்போகுது. உன்னை பின்னாடி பேசுறவர்கள், உன்னோட முன்னே சிரிக்கிறவர்கள், உன் துன்பத்தைக் கண்டு சந்தோஷப்படுறவர்கள், அவங்களுக்கு நான் தக்க பதில் சொல்லுறேன். உன்னை யாராலும் சிதைக்க முடியாது. நீ எவ்வளவு மெதுவா நடந்தாலும் உன்னோட பாதையை என்னால தடுக்க முடியாது. நான் முதல்ல உன் மனசுல இருந்த இருட்டை நீக்கிறேன். நீ ரொம்ப நாளா ஒரு சுமை தூக்கிக்கிட்டு நடக்கிற. அது பணத்துக்கான கவலையா இருக்கலாம், குடும்பத்துக்குள்ள குழப்பமா இருக்கலாம், உன்னை புரிஞ்சுக்காத மனிதர்களா இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் நான் அந்த கயிறை இன்று வெட்டுறேன். இன்று முதல் நீ ஒளியில நடக்கப் போகிற. நீ எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் விதியோட கூட சேர்ந்து உனக்கு சாதகமா மாறப்போகுது. பிள்ளையே, உன் வீட்டுக்குள்ள இத்தனை நாளா இருந்த சண்டை, அழுத்தம் அது குறைய போகுது. உன் வாசலுக்கு முன்னாடி நான் நிக்கிறேன்னு சொன்னாலே அமைதி தானா வரும். நீ ஆசைப்படுற ஒரு விஷயம் இருக்கு, யாரிடமுமே சொல்லாம ஒளிச்சு வச்ச ஆசை. அதை நான் மறந்திருக்க மாட்டேன். அந்த ஆசை இன்று முதல் நகர ஆரம்பிக்கும். அதுக்கு நான் வழி திறக்கிறேன். கடைசியாக ஒரு வார்த்தை கேள் பிள்ளையே, நீ இன்னைக்கு எடுத்து வைக்கிற ஒரு அடியே உன் வாழ்க்கையை முழுக்க மாற்றும். உனக்காக நான் நிக்கிறேன். உன்னை காப்பதற்கு நான் வந்திருக்கேன். உன் ஆன்ம சத்தம் என்னை தெளிச்சது. அதனாலதான் நான் இன்னைக்கு நேரா உனக்கு சொல்றேன். இன்னைக்கு உனக்கு வெற்றிதான். உன் முயற்சிக்கும் வெற்றிதான். உன் நம்பிக்கைக்கும் வெற்றிதான். உன் வாழ்க்கைக்கும் வெற்றிதான். நான் இருக்கிறேன் பிள்ளையே, பயப்படாதே. நீ முன்னாடி போ. வெற்றி உன்னை தொடர்ந்து வரும்.